நம்ம ரொட்டீனா பாக்குறது தான் கார் மெயின்டெனன்ஸை பத்தி. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இதை நீங்க பார்த்தா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. காரோட கம்ப்ரஸருங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா rotary type, reciprocating type, variable fan. அதாவது இப்போ இதுல வந்து ஸ்க்ரூ டைப்னு சொல்லுவாங்க, சென்ட்ரிஃபிகல் டைப்னு சொல்லுவாங்க, அப்புறம் ரெசிப்ரோகேட்டிங்லேயே வேரியபிள் ஸ்வாஷ் பிளேட் சொல்லுவாங்க. நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஒரு வெர்னா இருக்கு, variable swash plate type compressor. அது கம்ப்ரஸரே ஓப்பன் பண்ணி வேலை பார்க்கணும். அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுல என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்னா, இது பாருங்க, இது வந்து ஃபீல்டு காயில் அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு ரெண்டு ஒயர் வருது இல்லையா, ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். இதுதான் நம்ம AC on பண்ணோடனே காந்தமா மாறிடுங்க, எலக்ட்ரோ மேக்னெட் இதுதான். இது காந்தமா மாறினதுக்கு அப்புறம் தான் இந்த கிளச் இருக்குது இல்லையா, இந்த கிளச் வந்து உள்ள போய் டக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அது இதுல இருந்து தான் வரும். இந்த இருக்குது இல்லையா, இது எக்ஸாக்டா இந்த மாதிரி தாங்க ஃபிக்ஸ் ஆயிருக்கும். இந்த இதுலதான் இந்த கிளச் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த கிளச் மட்டும் செப்பரேட்டா ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்கும். சாரி, இந்த புள்ளி மட்டும் தனியா சுத்திட்டு இருக்கும். இந்த கிளச் வந்து எங்கேஜ் ஆன உடனே கம்ப்ரஸர் லோட் ஆக ஆரம்பிக்குங்க. இந்த கம்ப்ரஸர் என்ன வேலை செய்யும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம நிறைய வீடியோல கார் AC சிஸ்டம் பத்தி போட்டிருக்கிறோம். இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா லோ ப்ரெஷர் கேஸ் இருக்கு இல்லையா, அதை ஹை ப்ரெஷரா மாத்துங்க. கேஸ்ன்றது வேற ஒன்றும் இல்லை, ரெஃப்ரிஜரண்ட் தான். அந்த AC ரெஃப்ரிஜரண்ட் நம்ம சொல்றோம் இல்லையா, hydrofluoro HFC, chlorofluoro sorry carbon, hydrofluoro carbon. நம்ம ஹைட்ரோஃப்ளோரோ கார்பன் தான் யூஸ் பண்றோம். இதுல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து பாருங்க, இந்த இடத்துல தாங்க மவுண்ட் ஆயிருக்கும். இந்த இருக்குது இல்லையா, ஒரு 4 போல்ட் கழட்டி இருக்கும் இல்லையா, இங்கே இங்கேன்னு. இந்த பெல்ட் தான் கம்ப்ரஸரை டிரைவ் பண்ணோம். அதனாலதான் இது இந்த ஆல்டர்னேட்டரையும் இதுதான் டிரைவ் பண்ணுது. அதனாலதான் இதை டிரைவ் பெல்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம இங்க பாயிண்ட்டுக்கு வந்துருவோம், என்ன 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 ப்ராப்ளம் அப்படிங்கிறத. இந்த கம்ப்ரஸர் கிளச் எங்கேஜ் ஆகுது இல்லையா, எங்கேஜ் ஆகும்போது டக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும்னு சொன்னேன் இல்லையா, இந்த கிளச் போய் அங்க அடிக்கிறது. இப்போ இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா இந்த பேரிங் தாங்க ப்ராப்ளம். இதுல இருந்து ஒரு நாய்ஸ் கம்ப்ரஸர் AC on பண்ணும் போதோ AC on பண்ணாத போதோ, அதாவது AC on பண்ணும் போதும் வரும், AC on பண்ணலனாலும் வரும். அது எப்படி அப்படின்னா இந்த பேரிங் போயிருச்சு ஒரு லிமிட்டுக்கு மேல அப்படின்னா, இது வந்து ஒரு ரோலர் பேரிங் தாங்க. இது எங்க இருக்குதுன்னு பாருங்க, இந்த புள்ளியில தெரியுது இல்லையா, இந்த பேரிங் தான் நம்ம இப்போ இங்க கையில வச்சிருக்கிறது. ரெண்டுமே சேம் பேரிங் தான். இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம செப்பரேட்டா எப்பயுமே பேரிங் மட்டும் ரீப்ளேஸ் பண்றது கிடையாது. இந்த பேரிங் ரீப்ளேஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த எலக்ட்ரோ மேக்னெட் இருக்கு இல்லையா, அந்த ஃபீல்டு காயில், இதுவும் இந்த கம்ப்ரஸர் கிளச்சும் டிஃபால்ட்டா மொத்தமா தாங்க ரீப்ளேஸ் பண்ணுவோம். ஏன்னா ஒரு ஒரு டைமும் செப்பரேட்டா கலட்ட முடியாது அப்படின்றதுனால. பட் இதுல வந்து இப்போ இந்த காயில் வந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. இதுல பாருங்க, லைட்டா அந்த கிராக் ஆகிருக்குது இல்லையா, உங்களுக்கு தெரியும் ஃபீல்டு காயில் வந்து கொஞ்சம் கிராக் ஆகிருக்குதுன்னு. ஆனா இதுதான் நம்ம போட போறோம், ஏன்னா இதுக்கு ஸ்பேர் வந்து கிடைக்கல. இந்த ஃபீல்டு காயிலோட வேலை என்ன அப்படின்னா, நீங்க AC on பண்ணோம்னா இதுல கரண்ட் வந்துருது இல்லையா, கரண்ட் வந்தோடனே டக்குன்னு மேக்னெட்டா மாறிடுங்க. மேக்னெட்டா மாறி இதுதான் வந்து இது வந்து கிளச்சை வந்து உள்ள வந்து இழுக்கும், இழுத்து பிடிச்சிக்கிடும். அதுக்கப்புறம் தான் கம்ப்ரஸர் வந்து லோட் ஆகும். அதுவரை இந்த புள்ளி மட்டும் ஃப்ரீயா சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மேல சுத்தி அந்த புள்ளி அது மட்டும் சுத்தம். உள்ள கம்ப்ரஸரோட இந்த ஷாஃப்ட் இருக்குது இல்லையா, இன்புட் ஷாஃப்ட் இந்த இருக்கு பாருங்க.
இந்த ஷாக் வந்து லோட் ஆகுது. இது சுத்தினாலும் உள்ள வந்து கம்ப்ரஸர் வந்து லோ ப்ரெஷர் கேஸா ஹை ப்ரெஷர் கேஸா மாற்றும். இது வந்து சுத்தாதுங்க. இது நம்ம அடுத்து அந்த வேரியபிள் ஸ்பிளாஷ் பிளேட் டைப் compressor இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணும்போது அதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவா காட்டிடுறேன். இப்போ காட்டணும்னு தான் நினைக்கிறேன், பட் ஆனா இதுக்கு டைம் இல்லை. இதை பத்தி நம்ம தெளிவா பார்ப்போங்க. Variable swash plate type compressor எப்படி வேலை செய்யும், அப்புறம் ரெட்டிங் டைப், அதுதான் வேரியபிள் ஸ்வாஷ் பிளேட் கிட்டத்தட்ட சேம் தான். அது போக அந்த ஸ்க்ரூ டைப் சொல்லுதோம் இல்லையா, சென்ட்ரிஃபிகல் டைப்பு, இது எல்லாமே எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாத்துடலாங்க. லோ ப்ரெஷர் கேஸா ஹை ப்ரெஷர் கேஸா கன்வெர்ட் பண்ணோம். எந்த இதனால ஒரு சில AC இப்போ நம்ம ஃபோர்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து AC நல்லா இருக்கும் எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இதுல வந்து ஃபிக்ஸட் ஸ்பீடு, வேரியபிள் ஸ்பீடுன்னு ரெண்டு டைப் இருக்குங்க. அதாவது அந்த ரெசிப்ரோகேட்டிங் சொல்றேன் இல்லையா, வேரியபிள் ஸ்வாஷ் பிளேட், அதுல ஃபிக்ஸடாகவும் இருக்கும், வேரியபிள் ஸ்பீட்லையும் ஓடும். இது எதனால அதுல AC நல்லா இருக்கு, மற்ற வெஹிக்கிள்ல AC நல்லா இல்லை, இந்த கம்ப்ரஸரை வச்சு ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகுது, இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாத்துடலாங்க.